வள்ளலார் சுவாமிகளுக்கு இன்னைக்கு ஒளி விழா, ஜோதி ஸ்வரூபமாக அவர் ஆன தினம் தைப்பூசம். அதனைத் தொடர்ந்து பௌர்ணமி விழா. பௌர்ணமி இன்று ஏழு ஐம்பதுக்கு வந்தாச்சு. நாளை ஏழு ஐம்பது வரை தான். ஆகையினாலே இரவில் பௌர்ணமி வழிபாடு செய்கின்றவெல்லாம் இன்னைக்கு நம்ம அண்ணாமலையார்லேருந்து கூட இன்னைக்கு இப்போதைய ஆரம்பிச்சு நாளை சாயந்தரத்துக்குள்ள பண்றாங்க. அதனால முப்பெரும் விழாவாக இந்த இன்றைய தினம் நமது சிவபெருமானாக பிரகதீஸ்வரர் பெருமானாக, தஞ்சை பிரகதீஸ்வரர் பெருமானாக சிவபெருமானை அலங்கரிக்கப்பட்டு முருகப்பெருமானையும் தைப்பூசத்திற்காக முருகப்பெருமானையும் அலங்காரம் செய்விக்கப்பட்டிருந்தது. நமது கிரிவலம் ஆரம்பித்தது வைகாசி மாதம் பிரம்மோற்சவத்தின் போது ஆரம்பித்தது. அந்த வைகாசி மாதத்திலிருந்து ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, இப்போ தை எட்டு மாசம்தான் ஆச்சு. எட்டு மாசத்துக்குள்ள பத்து கோவில் பதினஞ்சு கோவில் இதே மாதிரி கிரிவலம் ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போதான் சீர்காழியில கூட இப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி அந்த கிரிவலம் என்பது அவனை நினைத்தாலே கிரி, அவன் இருக்கிற இடமே கைலாய மலை, கைலாய கிரிதான், திருக்கைலாய மலை. அதனால அப்படி சிவபெருமான் வழிபாடு செய்து, அதோடு மட்டுமல்லாமல் நமது அகத்தீஸ்வர பெருமானுடைய சக்தி என்பதே பெருமை சக்தி வாய்ந்தது. நாம ஆரம்பிச்சு எட்டு மாசம்தான் ஆச்சு. அதுக்குள்ளேயே ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. ஆலயத்துக்கு என்னடா முதல் முக்கியம்னா ராஜகோபுரம் இருக்கணும். அதுதான் நமக்கு தலை எப்படியோ அதே போல ராஜகோபுரம் இருக்கணும். எவ்வளவோ வருஷமாக அந்த ராஜகோபுரம் இல்லாமல் இப்போது ராஜகோபுர திருப்பணி விழா மிகவும் சிறப்பான முறையிலே அகத்தீஸ்வரனாலே திருப்பணியெல்லாம் நடந்திருக்கு. அதனைத் தொடர்ந்து கொடிமரம் துவஜஸ்தம்பம் என்று சொல்வார்கள். கொடிமரம் துவஜஸ்தம்பம் இருந்தால்தான் கொடியேற்றி பிரம்மோற்சவம் செய்ய முடியும். அப்படி அந்த கொடிமரமும் திருப்பணிக்காக துவங்கிவிட்டார்கள். அப்படி நமது அகத்தீஸ்வர பெருமான் நம்ம இந்த கிரிவலம் ஆரம்பித்த உடனே அகத்தீஸ்வர பெருமான் தனக்கு என்னென்ன செய்து கொள்ள வேண்டுமோ, கோபுரம் இருந்தால்தான் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்.
அந்த ராஜகோபுரம் எப்போ நம்ம ஆலயத்தில் வந்திருக்கணும். அவர் இப்போ இந்த நேரத்தில் தான் இப்போதான் வரணுன்ற ஒரு அவர்களுடைய அருள். ஆகையினால ராஜகோபுர திருப்பணி, கொடிமர திருப்பணி எல்லாம் சிறப்பான முறையிலே நடைபெற்று நமது சொர்ணாம்பிகா சமேத அகத்தீஸ்வரர் திருப்பணியெல்லாம் முடிஞ்சு கும்பாபிஷேகம் நிறைவிலே நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல சொர்ணாம்பிகா அகத்தீஸ்வரர் பெருமானை பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இன்றைய தினம் நாம் எல்லோரும் பிரகதீஸ்வராக, தஞ்சை பிரகதீஸ்வரர், பெரிய நாயகி பெருவுடையம்மன் என்று சொல்வார்கள். அங்கதான் வாராகி அம்மனுக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. வாராகி அம்மனை தரிசனம் செய்தால் ராஜராஜ சோழன் வெளியிலே கிளம்புவாராம். அந்த வாராகி அது மாதிரி ரொம்ப மிகவும் சிறந்த இடம். அப்படி அந்த வாராகிக்கு தனியாக ஒரு ஆலயம் இருக்குது. முதலிலே வாராகிக்கு தான் பூஜை நடக்கும், அதன் பிறகுதான் சிவபெருமானுக்கெல்லாம் நடக்கும். அப்படி அந்த தஞ்சை பிரகதீஸ்வராக நமக்கெல்லாம் அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். அதனை நாம் பிரார்த்தனை செய்து கொண்டு நமக்கு என்ன நடக்க வேண்டுமோ, என்னென்ன தேவையோ அதையெல்லாம் நடைபெறும் என்று எல்லாம் வல்ல சொர்ணாம்பிகா சமேத அகத்தீஸ்வர பெருமானை நாம் பிரார்த்தனை கொண்டோம். அண்ணாமலைக்கு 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 ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். ஆ.
சித்ரா பௌர்ணமி, ஆடி மாதம் பௌர்ணமி, தை மாதம் பௌர்ணமி, இப்படி இது முக்கியமான சிறப்பு வாய்ந்தது பௌர்ணமி. அந்த பௌர்ணமி தின விழாவிலே அதிலும் இன்றைய தினம் தைப்பூசம், வள்ளலார் சுவாமிகளுடையது இதெல்லாம் சேர்ந்தது ரொம்ப முப்பெரும் விழாவாக எல்லா விதமான ஆலயங்களிலும் இன்றைய தினம் முருகப்பெருமான் அருள் தான். முருகப்பெருமானுக்கு பல்லாயிரம் ஜனங்கள்லாம் பழனி முதல் எல்லா முருகப்பெருமான் ஆலயத்திலும் பல கோடி பல லட்சங்களாக ஜனங்கள்லாம் பிரார்த்தனை செய்து கொண்டு பாத யாத்திரையெல்லாம் பழனிக்கு செல்வாங்க. எல்லாம் செய்து முருகப்பெருமான் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. முருகப்பெருமானை என்று பிரார்த்தனை செய்து கொண்டால் எந்த விதமான நமக்கு அவன்தான் நமக்கு துணைவாக இருப்பான். திருத்தணி முருகன் வழித்துணை வருவான் வாங்க. அது மாதிரி முருகன் தான் நமக்கு அருள் புரிவான். முருகா முருகா முருகான்னு சொன்னாலே போதும், வேற எதுவும் சஷ்டி கவசம்லாம் கொடுத்துதான் படிக்கலாம். இருந்தாலும் முருகா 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 என்ற மூன்று எழுத்தை சொன்னாலே முருகன் அருள் நமக்கு கிட்டும். எந்த விதமான குறைகளும் இருக்காது. எல்லா நினைத்ததெல்லாம் நடத்தி கொடுப்போம் இந்த தைப்பூச விழா. இப்பொழுது நமது ஆலய திருப்பணி, ராஜகோபுர திருப்பணி சிறப்பான முறையிலே நடைபெற வேண்டும் என்று எல்லோரும் பிரார்த்தனை. வெற்றிவேல் முருகனுக்கு, அண்ணாமலைக்கு. ஒன்பது மாதமாக இந்த pournami girivalam நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்பிக்கையோடு கிரிவலம் வந்தால் நாம் நினைத்தது நல்லபடியாக நடக்கும் என்பதற்கு ரெண்டு மூணு பேர் சொல்லியிருக்காங்க. ஒரு திருமணமாகி ஒரு ஏழு வருஷத்துக்கு மேல ஆச்சாம். அவர்களுக்கு குழந்தை இல்லை. சத் குழந்தை தான் முதல் நமக்கு செல்லும், மழலை செல்வம் என்று அதற்கு பெயர். அந்த மழலை செல்வம் இல்லைன்னா என்னதான் கோடி கோடியா பணம் இருந்தாலும் பிரயோஜனமே கிடையாது. குழந்தை அந்த முதல் செல்வம் என்னடா, எத்தனை குழந்தை இருக்குன்னு தான் கேட்பாங்க. எவ்வளவு ரூபா இருக்கு, எவ்வளவு டெபாசிட் பண்ணி யாரும் கேட்க மாட்டாங்க. எவ்வளோ எத்தனை குழந்தை இருக்கு அப்படின்னு தான் கேட்பாங்க. அதனால அந்த குழந்தை மழலை செல்வம் அவர்களுக்கு உண்டா என்று சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நாம் நினைச்சது நல்லபடியாக இருக்கும், நம்பிக்கையோடு செய்யணும். ஆஹ் கிரிவலம் போகணும் சொல்றோம் சொல்றோம் நடக்குது அப்படின்னு அந்த அந்த அலட்சியம் ஒன்றுதான் அது நம்மளுடைய இது. அதனால அது நடக்காது. நம்பிக்கை எதுவுமே வாழ்க்கையே நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கையோடு தான் நாம செய்தோம்னா நாம நினைச்சது நமக்கு அருள் புரியும். இறைவன் இருக்கிறான்னா இருக்கலாம், இல்லைன்னா இல்லை. என்ன உண்டென்றால் உண்டு, இல்லை என்றால் இல்லை, சிலை என்றால் அது சிலை, கடவுள் இறைவன் என்றால் இறைவன் அப்படின்னா பழமொழி உண்டு. அதனால் நாம நம்பிக்கையோடு இருக்கணும். அந்த நம்பிக்கையோடு நாம் வந்து இந்த கிரிவலம் செய்தால் அவரவர்கள் என்னென்ன நினைக்கிறார்களோ அதெல்லாம் கண்டிப்பாக நிச்சயமாக அகத்தீஸ்வர பெருமான் நடத்தி கொடுப்பார். அகத்தீஸ்வர பெருமானை சாதாரணமா நினைக்க முடியாது. ஐம்பது வருஷமா அந்த சிவபெருமானை சொல்லிட்டு நான் போய் வந்தேன்.
அதனால அந்த சிவபெருமான் நம்பிக்கையோடு இந்த மாதிரி ஒரு பேசுறதுக்கோ ஒரு சிவ சிவபெருமான் அருள் இல்லைன்னா ஒண்ணுமே நடக்காது. அப்படி அவனோட அருளாலே இந்த அகத்தீஸ்வர பெருமானை நம்பி எல்லோரும் இந்த வழிபட்டால் இந்த பௌர்ணமி கிரிவலம் அவர்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். நடத்தி கொடுப்பவன் அவனின்றி ஒரு அணும் அசையாது. அவன் இல்லைன்னா நாம ஒண்ணுமே நகர கூட முடியாது. அப்படி அந்த சிவபெருமான் அகத்தீஸ்வர பெருமான் அருளினாலே நாளைக்கு அகத்தியர் ஆயில்ய நட்சத்திரத்துல அகத்தியர் திருநட்சத்திரம். நாளைக்கு இன்னைக்கு பூசம் போனா நாளைக்கு ஆயில்யம் அகத்திய பெருமானுடைய திருநட்சத்திரம். அவர் மார்கழி மாதம் ஆயில்யத்தில் சிறப்பு வாய்ந்தது. அப்படி அந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் அகத்தீஸ்வர பெருமானுக்கு வழிபட்ட ஸ்தலம், அகத்தியர் வந்து சிவபெருமானை பூஜித்த ஸ்தலம், வில்லன் வாதாபியை வதம் பண்ண ஸ்தலம், அங்காரக கஷேத்திரம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய்க்கிழமை கோயிலே இந்த கோயிலுக்கு பேரு. ஒரு கிழமை வச்சு கோயில் கண் இருக்குதுன்னா நம்ம கோயில் ஒண்ணுதான். அந்த காலத்திலேருந்து செவ்வாய்க்கிழமை கோயில் ஆடி பிறந்தாலே செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு போகணும். நான்கு வாரம் வருவார்கள் பக்தர்கள் இருந்தார்கள். ஒரு முதல் வாரம் வருவார்கள், மூன்றாவது வாரம், இப்படியெல்லாம் பக்தர்கள் காலை ஐந்து மணி முதல் இரவு பத்து மணி வரை பக்தர்கள் வந்து கொண்டே இருப்பார்கள். அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த வில்வாரண்யம், வில்வவனம், வில்லிவாக்கம் பேர் இதுக்கு. அப்படி வில்லிவாக்கம் அகத்தீஸ்வர பெருமான் செவ்வாய்க்கிழமை கோயில்னா எல்லாருக்கும் நடக்கும். அதான் நம்ம எதிர்க்க நாகாத்தம்மன் கோயில்ல அந்த காலத்திலே இந்த பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே நாகங்கள்லாம் குழந்தை இல்லாதவங்க கல்யாணமாக வேண்டிய வேண்டியதெல்லாம் அந்த நாகப்பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. பல நூறு ஆண்டுக்கு மேல இந்த திருக்குளத்துல ஸ்நானம் பண்ணி தீராத நோயெல்லாம் தீர்ந்திருக்கு, பெருநோய் முழுவதும் தீர்ந்திருக்கு. அப்படிப்பட்ட இந்த வில்வாரண்ய கஷேத்திரத்தில் இந்த கிரிவலம் மிகவும் சிறப்பான முறையிலே நடைபெற்று வேண்டுவார் வேண்டுவதற்கென்ப யார் யார் என்னென்ன வேண்டுகிறாரோ நம்பிக்கையோடு வேண்டி போனால் அதற்கு நிச்சயமாக நடைபெறும் என்பது இறைவனருள். நம பார்வதி பதையே.
ஆலய நிர்வாகத்தின் சார்பிலே தொடர்ந்து அன்னதானம் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
பழம் வாங்கிக்கலடா, பழம் வச்சு வாங்கி டிஃபன் இல்லையா?
அதேபோல் தானம், அன்னதானம், பிரசாதம் எல்லோருக்கும் கிடைக்கிறதற்காக நாமெல்லாம் பெரும் பாக்கியம் கொடுத்திருக்க வேண்டும்.
போய் ராஜா,
இந்த தானம் தான் முக்கியமானது. அது அன்னதானம் தான்.
போ போப்பா.
பசி இல்லாம இருக்கணும், நிறைய சாப்பிடணும். சாப்பிடறதுக்குரிய உடம்புல வயிறு நல்லா ஏற்றுக்கணும். அவ்வளோ அரிசி இருந்தாலும் சாப்பிட முடியாது, பச்சரிசியே சாப்பிட முடியாது. கோதுமை தான் சாப்பிடணும், சப்பாத்தி தான் சாப்பிடணும், அப்படிலாம் இருக்கு.
அவனை கேட்டு வாங்கிக்கிறேன்.
அதெல்லாம் இல்லாமல் நோய் நொடி இல்லாமல் எல்லோரும் நன்றாக சாப்பிட்றப்போ அதுக்கு வந்து தெம்பை கொடுக்கணும். வேற எந்த வியாதி சுகர் பேஷண்ட்டு அது இதெல்லாம் இருந்தால் இந்த சாப்பாடுன்னு சாப்பிட்டாலே ஆகாது. பச்சரிசி சாப்பிடக்கூடாது, புழுங்கலரிசி தான் சாப்பிடணும், கோதுமை தான் சாப்பிடணும், சப்பாத்தி தான் சாப்பிடணும். சாப்பிட்றதுக்கு முன்ன மூணு மாத்திரை, சாப்பிட்ட பிறகு மூணு மாத்திரை, இப்படிலாம் இருக்குது. அதெல்லாம் இல்லாமல் சர்வ வியாதியும் நிவாரணம்னு சிவபெருமான் தான். அவர் தான் வைத்தீஸ்வரன் பேர் உண்டு. வைத்தீஸ்வரன் கோயிலில் வைத்தியநாதருக்கு மாயவரத்துனால வைத்தீஸ்வரன் கோயிலில் அந்த வியாதி நிவர்த்திக்காக மாத்திரை மாதிரி வெள்ளையாக இருக்கும், கருப்பாக இருக்கும், அந்த மாத்திரை கொடுப்பாங்க. அதெல்லாம் சாப்பிடலாம். வைத்தியநாதனை பிரார்த்தனை பண்ணாலே நமக்கு நமக்கு வியாதிகள் நீங்கும். அவர் பேரே வைத்தீஸ்வரர். அதே மாதிரி திருவான்மூர்ல முரு மருந்தீஸ்வரர், மருந்து அவர். அவரை நினைச்சாலே நமக்கு அந்த பிரசாதம் சாப்பிட்டாலே மருந்து. அதனால சிவபெருமானை நினைச்சாலே நமக்கு சர்வ வியாதி நிவாரணமாகும், எந்த வித குறையில்லாமல் இருக்கும். ஆகையினால சிவபெருமானை நினைத்து அவன் அருள் பிரசாதத்தை பக்தர்கள் அனைவரும் பெற்றுக் கொள்ளுமாறு வேண்டப்படுகிறது.
கொஞ்சம் கேப் விட்டா நல்லா இருக்கும், கேப் விட்டா நல்லா இருக்கும்.
எல்லாரும் விபூதி பிரசாதம் வாங்கிட்டு
பொறுமையா பொறுமையா.